الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. فيا أيها العباد، يقول الله تعالى بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏகவல்லோன் அல்லாஹ்வுக்கு முதற்கண் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய இறுதி தூதரும் இந்த உலகத்தினுடைய சத்திய ஒளிச்சுடர் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவரின் சத்திய தீனுல் இஸ்லாத்தை உயிரிலும் பன்மடங்கு மதித்து இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்த உத்தம தோழர்கள் இன்ஷா அல்லாஹ் மறுமை ஏற்படுகின்ற வரைக்கும் அந்த சத்திய தீனுல் இஸ்லாத்திலே உயிரை தியாகம் செய்ய இருக்கின்ற அத்தனை நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் ஈடேற்றமும் நின்று நிலவட்டுமாக வேண்டி பிரார்த்தித்தவனாக, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இருக்கின்ற இந்த மாதம் கண்ணியமான ஒரு மாதம் என்பதை அழகாக நாங்கள் புரிந்து அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே இந்த மாளிகையிலே நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் காட்டியதன் பிரகாரம் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தான வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய அருளை எதிர்பார்த்தவர்களாக இங்கே இடத்திலே நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ரமலானுடைய மாதம் என்றால் நாம் நினைப்பது என்னவென்றால், நலவுகளை அதிகமாக செய்ய வேண்டும், நன்மைகளை நாங்கள் அதிகமாக செய்து அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உன்னத நோக்கம் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. இதற்கு அப்பால் இந்த மாதத்திலும் ஏனைய காலங்களிலும் பாவங்களில் இருந்து எவ்வாறு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் முதலிலே புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பாவங்களிலிருந்து நாங்கள் விடுபடுகின்ற பொழுது எம்முடைய வாழ்வு நேரான ஒரு வழி சமைத்துக் கொள்ள முடியும். இந்த பாவங்களுக்கு முதலாவது படியாக எம்முடைய உடலிலே அடியொட்டியாக இருக்கின்ற ஒரு உறுப்பாகத்தான் இஸ்லாம் எமக்கு சொல்லுகிறது இந்த நாவு. இந்த நாவு எப்படிப்பட்டதாக எங்களை பாதுகாத்துக் கொள்கிறதோ, இந்த நாவுடைய விபரீதத்தை பற்றி ஆழமாக தெரிந்து வைத்திருந்தாலும் கூட இந்த நாவை பற்றி இஸ்லாம் அழகாக சொல்லித் தருகிற பொழுது, இரண்டு தாடைகளுக்கு இருக்கின்ற மர்மஸ்தானத்தையும் இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கின்ற நாவையும் யார் அழகான முறையிலே பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம், நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் முதலாவது பாவத்திலிருந்து ஒதுங்க வேண்டும். ரமலான் வந்திருக்கிறது என்பதற்காக நிறைய அமல்களை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கம் இருக்கின்ற எங்கள் உள்ளத்திலே முதலாவதாக பாவத்திலிருந்து நான் எவ்வாறு விடுபட வேண்டும் என்பதை எங்களுடைய வாழ்க்கையிலே உன்னதமான ஒரு படியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்வதை போன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். எப்படி பயந்து கொள்ள வேண்டும் என்றால், கௌலன் சதீதா, நீங்க பேசுகின்ற அந்த பேச்சுக்கள் எல்லாம் நேர்மையான சொல்லாக இருக்க வேண்டும், நேர்மையான வார்த்தைகளை சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான். இந்த நேர்மையாக பேசுகின்ற பேச்சு எந்த ஊடாக என்றால் நாவின் ஊடாகத்தான் நாங்கள் பேச போகிறோம். நாங்கள் அமல் செய்கிறோம் என்ற நோக்கிலே இங்கே வந்து குந்திருக்கின்றோம். நல்ல அமல்கள் என்று செய்கின்ற போர்வையிலே எல்லோரும் அமல் செய்வோம். ஆனால் எம்முடைய நாவுகள் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். சாதாரண நாங்களை தொழுகிறோம் அல்லது நல்ல விஷயங்கள் செய்கிறோம், செய்துவிட்டு இன்னும் ஒரு மனிதனை பற்றி, தொழாத மனிதர்களை பற்றி, இவன் தொழுவது கிடையாது, அவங்க தொழுவது கிடையாது, இப்படியே காலத்தை கழிக்கிறோம் என்று நாம் நல்ல அமல்களை செய்து கொண்டு இப்படி நாவுகளால் பாவத்திலிருந்து ஒதுங்காத வரையில் நாங்கள் நலவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப நாவு ஏன் இருக்கிறது என்றால் பாவத்திலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹஸ் ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறான், அவனுடைய பிழை பொறுக்கின்பால் வசாரிஉ, வேகமாக நீங்க ஓடி வாங்க, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக, பிழை பொறுக்க தேடிக்கொள்வதாக உங்களை இறைச்சி எடுத்து நீங்க வேகமாக வந்திருக்கோம். எல்லாரும் என்ன நோக்கிறோம்? இந்த ரமலான்ல அதிகமாக அமலை செய்து நல்ல அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் வருகிறோம். ஆனால் எங்களுடைய நாவுகளை நாங்க பாதுகாக்கிறோமா இருந்தால் குறைவாக இருக்கிறது. நாவுகளை எப்படி பாதுகாக்க வேண்டும்? மன்கான யூமினு பில்லாஹி ஃபல்யகுன் கைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு விசுவாசியாக இருக்கிற நாங்கள் வேற யாரையும் நம்பிக்கை கொள்ள இல்லை, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டதால தான் அந்த வணக்கத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கிற நீங்கள் ஃபல்யகுன் கைரன், உங்களுடைய நாவுகளால நல்ல விஷயங்களை பேசிக்கொள்ளுங்க. நாங்க ரெண்டு பேர் சேர்ந்துட்டா, ரெண்டு நபர் சேர்ந்துட்டா மூணாவது நபர் நினைக்கிறது என்ன? நானும் ஒரு ஆளால போய் சேர்ந்துருவோம் என்று நினைக்கிறோம். அவங்க பேசுற விடயம் நல்லதா இருக்கிறதா என்பதை இஸ்லாம் சிந்திக்க சொல்லு. அவங்க ரெண்டு பேரும் கதைக்கிறதோ அல்லது ஒரு சமூகம் கதைக்கிறதோ அல்லது ஒரு குடும்பமாக கதைக்கிறதோ நாலு உறவுகள் கதைக்கிறதோ நல்ல விஷயமாக இருக்கிறதா? ஃபல்யகுன் கைரன், நலவாக இருந்தா நீங்க பேசுங்க. அது உங்களுக்கு நலவா இல்ல தீமையாக தெரியுது என்றால் அவுலியஸ்முத், வாய் மூடி மௌனம் காத்துக் கொள்ளுங்கள், அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அப்ப இந்த விஷயத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது. நாம எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நலவுகள் இருக்கிறது, தீமையிலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வழி இருக்கிறது. இந்த தீமையிலிருந்து தவிர்க்கிறதுக்கு முதல் படி நாவு. இன்றைக்கு நாம சொல்லுவோமா இல்லையா, இவர் நாவால இவருக்கு வந்த கேடுன்னு சொல்லுவோம். நல்ல மனுஷர் தான், இவர் பேசின பேச்சால, இவர் நல்ல அறிவாளி தான், இவர் கதைக்கிற கதையால அவர் நாவால அவருக்கு கேடு என்று பேசுகிறோம். நாம் பேசுகிறோம். ஏன்? எங்களுடைய நாவை நாங்கள் பாதுகாக்கவில்லை. நாங்க அறியாத ஒரு விடயம் இருக்கும், நமக்கு தெரியாம நம்முடைய காதுகளுக்கு எட்டாத சில செய்திகளை பேசிக் கொள்வார்கள். அது எங்களுக்கு தெரியாத விடயமாக இருந்தால் மௌனமாக செல்வதுதான் எங்களுக்கு தெரியும். அதுல நாமும் ஒருவரா சேர்ந்து எங்களுடைய வணக்கத்தை எப்படிப்பட்ட ஒரு பாவியாக மாறுகிறோம் என்றால், முஃப்லிஸ், முஃப்லிஸ்னா யாருன்னு கேட்டாங்க, வங்குரோத்துக்காரன் யார்? அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, தீனாரும் திருகம், தீனாரும் திருகமும் இல்லைன்னா ஒரு வங்குரோத்துக்காரன். அந்த தீனார் நாங்க சொல்ற மாதிரி இப்ப காசை சொல்லுவோம், ரூபாய் என்று நாங்க பயன்படுத்துறோம். ரசூலுல்லாஹுடைய காலத்துல தீனார் திருகம் என்று. அப்ப இது இல்லாதவன் வங்குரோத்துக்காரன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வங்குரோத்துக்காரன் அவர் கிடையாது. சில மனிதர்கள் வருவார்கள் மறுமையில், வதரப ஹாதா வஅக்கல மால ஹாதா, என் சொத்துக்களை சூறையாடினான், எனக்கு சும்மா அடிச்சான், இரத்தங்களை ஓட்டினான், இப்படி என்னை தவறாக பேசிக் கொண்டிருந்தான் என்று அருமையில வருவார்கள் சில பேர்கள். ஆனால் உங்களுடைய சமூகத்தில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், பார்த்தால் அழகான முறையிலே வணக்கமாக வணக்கசாலியாக ஒரு ஆபிதாக இறை அடியானாக சமூகத்திலே தெரிவுபட்டார். நாளை மறுமையிலே இவர்தான் வங்குரத்துக்காரர். தன்னுடைய நாவுகளால அடுத்த மனிதன் தொந்தரவு பட்டிருக்கிறார். தொந்தரவு பட்டிருக்கிறதானே இவருடைய அமல்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவருடைய தீமை இவர் சுமந்து கொண்டு நாளை மறுமையிலே வங்குரத்துடைய நிலைக்கு ஆகக்கூடியவர்கள் இந்த அமல் செய்யக்கூடியவர்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், அன்பு சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் என்று என்றால் எங்களுடைய நாவு ரமலான் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நாவை பாதுகாக்க வேண்டும். இந்த நாவை பேணி பாதுகாக்காத வரையில நாங்க வெற்றி அடைய முடியாது. அது மாதிரி தான் ரமலான் வந்துட்டா என்ன சொல்றது, நாங்க நாவை கொஞ்சம் அடக்கி கொள்வோம், பார்வை கொஞ்சம் தாழ்த்தி கொள்வோம், காதை கொஞ்சம் மூடி வைத்துக் கொள்வோம், நல்லதை கேட்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை பார்ப்போம் என்று இருக்கிறோம். இது ரமலானுக்கு மட்டும் எங்களுடைய இந்த பாவத்தை தவிர்த்து கொள்வது மட்டுமல்ல, ரமலான் அல்லாத காலங்களில் எங்களுடைய பார்வைகளும் எல்லாம் தாழ்த்தப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூசினார்கள், மல்லம் யத கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி அன் யதா தஆமஹு வ ஸராபஹு. நாங்க எல்லாரும் என்ன செய்யணும்? நோன்பு பிடிச்சா குடிக்க மாட்டோம், இரவு உண்ண மாட்டோம், பருக மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூசினார்கள், எனக்கு இதை விட்டு விடுவதால எனக்கு எந்த தேவையும் கிடையாது. அடியார்களே, நீங்க நோன்பு பிடிக்கிறதால எனக்கு எந்த தேவையும் கிடையாது. கௌல ஸூர், பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்பாடுகளையும் அமல்களை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இந்த விட்டு விட்டு தவிர்த்து கொண்டால்தான் அல்லாஹு தஆலா உங்களுடைய நலவுகளை அங்கீகரித்துக் கொள்கிறான். அப்ப நாங்க என்ன செய்யறோம்? ரமலான் மாதம் என்பதற்காக வேண்டி எங்களுடைய நாவுகளை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றால், நாங்க வீட்டுகள் இருக்கிற பொழுது இப்ப நவீன பாவிகளாக மாறுகிறோம். நவீன பாவிகள், ஒருத்தரோடையும் பேசுறது கிடையாது, ஒருத்தரோடையும் கதைக்கிறது கிடையாது, எந்த பாவத்தையும் சுமக்கிறது கிடையாது. வெட்டில கிடந்துட்டு முழு பாவத்தையும் சுமக்கிறது. நவீன தொழில்நுட்பத்தினூடாக நவீன பாவிகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம். நாங்க என்ன செய்யறது? குர்ஆன் ஓதுகின்ற, குர்ஆனை கேட்கிற காதுகள் எல்லாம் இணையதளங்களை நாங்கள் சூறையாடி கொண்டிருக்கிறோம். ஃபேஸ்புக்குங்கிறோம், வாட்ஸ்அப்புங்கிறோம், நலவுகளுக்காக பயன்படுத்துங்கள். அதில் வருகின்ற தீமைகளை நாங்கள் பாவிகளாக மாற்றிடக்கூடாது. அதில் இன்னும் ஒரு மனிதனுடைய மானத்தை நாங்கள் அவமானப்படுத்தக்கூடாது. எனவே ஒருவர் மனிதனை நேரடியாக எப்படி நாவுகளால் பேசுகிறோமோ அது மாதிரி தான் இணையதளங்களிலும் அடுத்த மனிதனுடைய மானங்கள் மரியாதைகளை பாதுகாக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்படியான செயல்பாடுகளிலிருந்து இந்த ரமலான்ல விடுபடாத வரையிலே, இவ்வாறான செயல்பாடுகள் இந்த நாவினை பாதுகாப்பதன் ஊடாக இந்த செயல்பாடு விடுபடாத வரையில நாங்க நன்மை எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாவு சும்மா இருக்கிறதா? தஸ்பீஹ் செய்யுங்க. என்ன தஸ்பீஹ் செய்கிறது? நாவினால் எவ்வளவு செய்யலாம்? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று மியத்த மர்ரா மிஸ்ல சபதல் பஹ். ஒரு நாளைக்கு 100 விடுத்தவங்களை நாவு சொல்லுமாக இருந்தால் கடல் நுரையை போல நீங்கள் பாவம் செய்திருந்தாலும், சிறு பாவங்கள் இணை வைத்ததை தவிர மற்ற அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் தஆலா கடல் நுரையை போல நீங்க மண் பாவம் செய்திருந்தாலும் உங்களுடைய நாவுகளால நீங்க இதை சும்மா சொல்றது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், எந்த வார்த்தையை சும்மா இருக்கிற நேரத்தில் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, நீங்க ஓதிக்கொள்கிறது, அல்லது அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்வது, இப்படியான வார்த்தைகளை அதிகமாக உங்களுடைய ஓய்வு நேரங்களில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறுதான் இந்த நாவு உங்களை பாவத்திலிருந்து உங்களை தடுக்கிறது. வேண்டுமென்று ஒருவர் நோன்பாளியாக இருக்கிற பொழுது நோன்பு ஏன் பிடிக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு ஏன் பிடிக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதா ஜா ரமலான் ஃபுத்தியத் அப்வாபுல் ஜன்னah வ உல்லிகத் அப்வாபுன் நார் வ சுல்சிலத்தி ஷயாத்தீன். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நோன்பு வந்துட்டுன்னு சொன்னா எல்லாரும் சொல்றது என்ன? சுவர்க்கத்துடைய வாயில் திறந்து போயிருக்கிறது, யார் மௌத்தா போனா எல்லாம் சுவர்க்கம் போயிருவாங்க அப்படி நினைச்சு கொண்டு இருக்கிற வாழ்க்கை தானே தவிர பாவங்களிலிருந்து தவிர்க்கக்கூடிய வழிகளை நாங்கள் தேடுவது கிடையாது. வவுள்ளிக்கத் அப்வாபுன் நார், நரகத்தின் வாயில மூடப்பட்டிருக்குது. அப்ப யார் சொன்னா ரமலான்ல மௌத்தா போனாங்கன்னா சொர்க்கம் தான் கிடைக்கும், நரகத்துல போக முடியாது என்ற ஒரு சிந்தனை இருக்கிறது. அது மாதிரி தான் வசூல் சிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்பட்டு விடுகிறான்.
அப்ப எல்லாரும் நினைக்கிறது என்ன, ஷைத்தான் அப்படியே கட்டுப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, நாங்க எல்லாரும் நல்ல அமல்களை மட்டும்தான் செய்வோம். அப்படி பார்த்தா இன்றைக்கு பள்ளியில அவ்வளவு ஊர்ல இருக்க அத்தனை பேரும் தொழுது இருக்க வேண்டும். ஷைத்தான் இல்லை. ஷைத்தானுக்கு எப்படி நாங்கள் விலகிக் கொள்வோம் என்றால், அல்லாஹு தாலா பாவங்கள் இருந்து தவிர்த்தால் தான் நோன்பை ஏற்றுக்கொள்கிறான். பாவங்கள் இருந்து தவிராத வரையிலே நோன்பு உங்களை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப ஷைத்தான் எங்களிடத்துல ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிறான். ஷைத்தானை கட்டுப்படுத்தாத வரையிலே பாவம் எங்களிருந்து நீங்காது. அப்ப அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூசினார்கள் ஹதீஸில் குதிசிலே சொல்லப்பட்ட ஒரு செய்தான், அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, நோன்புக்குரிய கூலி நான் தான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். எனவே ஏன் தெரியுமா, நோன்பை பிடிச்சிருக்கிறாரா இல்லையாண்டு சுதூர் உள்ளங்களை வைத்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க சாப்பிடாம குடிக்காம இருக்கிறதால, இதை தவிர்த்து கொள்வதால அல்லாஹு தாலா எங்களுக்கு நன்மையை தருவார் எதிர்பார்க்க முடியாது. எங்களை கண் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், நாவு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், காது கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், கால்கள் கைகள் அத்தனையும் கட்டுப்பாடு உள்ளதாக இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் யாரு கட்டுப்பாடு உள்ளவர்களாக தங்களை ஒரு சிறைக்குள்ள வைத்துக் கொள்கிறார்களோ ரமலானுடைய காலங்களில், அவர்கள் தான் பாவங்கள் என்று தவிர்க்கக்கூடியவர்கள். எனவே நாங்க பள்ளிக்கு நுழைஞ்சிட்டோமா, சுபகு தொழுதுட்டோமா, நாங்க எந்த குறையும் இல்லாமல் வீட்டில் சென்று அதனூடாக நலவுகளை எதிர்பார்த்தவர்களாக இருக்க வேண்டும். இங்க நேரத்துக்கு வந்துட்டோம் என்றால் வேற யாரை பற்றி கதைக்க கூடாது, யாரை பற்றி யாரும் கதைக்கிறதல்ல. எங்களை அறியாமல் இந்த தவறுக்கு ஷைத்தான் வழிகெடுத்து விடுவான். ஷைத்தான் எப்படி பாவங்களுக்கு எங்களை தூண்டுவான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களிலே ஈர்த்திகாஃப் இருக்கிறாங்க. பள்ளியிலே ஈர்த்திகாஃப் இருக்கிற நேரத்தில் தன்னுடைய மனைவியுடைய தேவை காரணமாக ஒரு மனைவியோடு சென்று பேசிக் கொள்கிறார்கள். அந்த வழியால் அப்ப ரெண்டு பேரும் போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போகும்போது ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க, இவங்களோட பார்வை அவங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. இவங்க நினைக்கிறாங்க ரசூலுல்லாஹ் யாரோட கதைக்கிறாங்களோ என்று சிந்திக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு தோன்றுது. கெட்ட எண்ணம் தூண்டுகிறான் ஷைத்தான். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு மனிதரை பார்த்து சொன்னாங்க, அலா ரிஸ்லிக்குமா, நீங்க ரெண்டு பேரும் அப்படி நெல்லுங்க, உங்களுடைய பார்வை எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நான் கதைக்கிறது யாரும் அல்லப்பா, என்னுடைய மனைவியோட தான் அத்தியாவசிய தேவை காரணமாக நான் உறவாடுகிறேன். எனவே ஷைத்தான் இப்னு ஆதம், ஆதமுடைய மகனுடைய பிள்ளைகளிடத்திலே இரத்த நாளங்களை ஷைத்தான் கெட்ட எண்ணங்களை தூண்டி பாவத்தின்பால் ஈர்த்து விடுவான், பாவிகளா உங்களை மாற்றி விடுவான். எனவே ஷைத்தானிய செயற்பாடு ரமலான்ல சைத்தானுக்கு விலங்கிடப்பட்டாலும் எங்கிட்ட இருக்கிற சைத்தானை நாங்க விலங்கிட வேண்டும். நாம் நினைக்கிறது என்ன, ரகசியமா பேசுறோம், யாருக்கும் தெரியாது, அவரை பத்தி கதைச்சா என்ன, நாங்க எப்படியோ பேசினா யாருக்கும் தெரியாது என்று நாங்க நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா அதை சொல்கிறான், மா யல்ஃபிலு மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத்.
எங்கட ரகீபத்தி என்ற வானவர் எங்களுக்கு சாட்டப்பட்டதை அன்றி நாங்கள் எதுவுமே பேசுவது கிடையாது. அவருடைய ஏற்பாட்டில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய நாவுகளை நல்ல முறையில பாதுகாத்துக் கொள்வோம். எஞ்சிருக்கின்ற இந்த ரமலானினுடைய பகுதிகளை அழகாக நாவுகளை தஸ்பீஹ் செய்யக்கூடியதாக, தஹ்மீது செய்யக்கூடியதாக, நாவுகளை நல்லதை பேசக்கூடியதாக, நல்லதை எடுத்துரைக்கக்கூடியதாக, நல்லதை வழிகாட்டக்கூடியதாக எங்களுடைய நாவுகளை பேணி பாதுகாத்து அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை ஓதுகின்றவர்களாக, ஓத தெரியாதவர்கள் செவியேற்கக்கூடியவர்களாக, இப்படியாக எங்களுடைய நாவுகளை பேணி பாதுகாத்து இந்த எஞ்சிய ரமலானை நல்ல முறையிலே நலவுகளை செய்யக்கூடியவர்களாக, பாவத்திலிருந்து தவிர்த்து கொண்டால் நாங்கள் நலவுகளை செய்ய முடியும். பாவம் தவிர்க்கப்படாத வரையில நலவுகளை மட்டும் செய்து எந்த பிரயோசனம் கிடையாது. ஒரு பக்கம் தொழுது கொண்டிருக்கிறோம், வணக்கம் செய்து கொண்டிருக்கிறோம், கெட்ட வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆக இருந்தால் நோன்பு பிடிச்ச எந்த பிரயோசனம் கிடையாது. எனவே எப்பொழுதும் எங்களுடைய நாவுகளை நல்ல முறையே அல்லாஹ்வுக்கு நேர்த்தியான கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லை பேசக்கூடியவர்களாக எங்களுடைய நாவுகளை ஆக்கி அல்லாஹ்வுக்கு சிரம் பணிந்தவர்களாக இந்த சுஜூதிலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி மன்றாடி எங்களுடைய அமல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அக்கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருஹு இன்னஹுல் கஃபூருர் ரஹீம்.